உங்களுக்கு இப்படி தோன்றி இருக்கா? நான் படிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா இன்னொரு குரல் சொல்றது இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணலாம். நான் சீக்கிரம் தூங்கணும்னு நினைக்கிறேன், அது சொல்றது 15 நிமிஷம் மட்டும் மொபைல் பார்க்கலாம். நான் ஹெல்த்தியா சாப்பிடணும்னு நினைக்கிறேன், அது சொல்றது இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டா என்ன? இது சோம்பேறித்தனம் கிடையாது. இது நீங்களே உங்களோட மைண்டு கூட ஃபைட் பண்ற விஷயம். உண்மையிலேயே சொல்லணும்னா உங்களுக்குள் இரண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தன் உங்களை வளரச் செய்ய நினைக்கிறவன், ஃபோக்கஸ், டிசிப்ளின், சக்சஸ். இன்னொருத்தன் கம்ஃபர்ட், லேசினஸ், டிஸ்ட்ராக்ஷன். இந்த இரண்டு பேருக்கும் ஒரு நாள்ல ஆயிரக்கணக்கான சண்டைகள் நடக்குது. அந்த சண்டையில யார் ஜெயிக்கிறானோ அதுவே உங்க வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையை மாற்றாத காரணம் பெரிய டெசிஷன் இல்ல, சின்ன சின்ன சாய்ஸஸ் தான். ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள்ள நடக்கிற அந்த சின்ன சின்ன ஃபைட்ஸ், அவைதான் உங்க ஹேபிட்ஸ, உங்க கான்ஃபிடென்ஸ, உங்க கரியரை, உங்க இன்கமை ஸ்லோவா டிசைட் பண்ணுது. இந்த வீடியோ 21 நாட்களில் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இரண்டு பேரையும் ஒரே மனிதனா மாற்றும். அப்புறம் நீங்க எப்ப வேண்டுமானாலும் குட் ஹேபிட்ஸ உருவாக்கலாம், பேட் ஹேபிட்ஸ விட்டுவிடலாம், லைஃப்ல எதையும் அச்சீவ் பண்ணலாம். இந்த வீடியோ என்டர்டெயின்மெண்ட் கிடையாது. 21 நாட்கள் உங்களை வேறொரு நபரா, ஒரு தேர்ட் பர்சனா அப்சர்வ் பண்ண தயாரா இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வீடியோவை பாருங்க. இல்லனா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணலாம். பிரச்சனை ஃபோன் கிடையாது, இன்ஸ்டாகிராம் கிடையாது, நெட்ஃப்ளிக்ஸ் கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த வாய்ஸ் தான் பிரச்சனை. அது டைரக்டா உங்களை தோற்கடிக்க முடியாது. அதனால ஃபேக் லாஜிக் யூஸ் பண்ணும். மூடு சரியில்லை, நாளைக்கு பண்ணலாம், இன்னைக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்க கன்வின்ஸ் ஆனதும் அது ஜெயிச்சிடும்.
இப்போ முதலாவது ரூல், அந்த வாய்ஸ் சொன்னது எதையுமே செய்யாதீங்க. இப்போ அது சொல்றதுக்கு நேர்மாறா செய்யணும். பின்னாடி பண்ணலாம், இப்பவே செய். 10 நிமிஷம் இன்னும் தூங்கலாம், உடனே எழுந்துரு. ஃபோன் செக் பண்ணலாம், ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சு வேலை எதுவும் பண்ணு. இதுக்கு பெயர் தான் ஆப்போசிட் கமாண்ட் ரூல். 7 நாள்ல அது கொஞ்சம் கொஞ்சமா வீக் ஆகும். 21 நாள்ல அந்த குரல் பேக்ரவுண்ட் நாய்ஸ் ஆயிடும். அந்த குரலோட தெளிவு குறைஞ்சிடும். இந்த வீடியோ 21 நாளில் உங்களுக்குள் இருக்கும் அந்த இரண்டு பேரையும் ஒரே மனிதனா மாற்றும். அப்புறம் நீங்க எப்ப வேண்டுமானாலும் குட் ஹேபிட்ஸே உருவாக்கலாம், பேட் ஹேபிட்டை விட்டுவிடலாம், லைஃப்ல எதையுமே அச்சீவ் பண்ணலாம். Mind awareness practice. இப்போ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். வீடியோவை பாஸ் பண்ணி உங்க மனச கேளுங்க. நீ இப்போ என்ன நினைக்கிற? அடுத்த தாட் என்ன?
சைலன்ஸ். ஏன்னா இந்த கேள்வி கேட்ட உடனே நீங்க பிரசன்டா ஆகிடுறீங்க. இதுதான் அவேர்னஸ். டெய்லி பிராக்டிஸ். நாள் இருமுறை 5லிருந்து 10 நிமிஷம் உங்க பிரெத், உங்க பாடி, இல்ல ஒரு சவுண்ட். மனம் ஓடும், பிடிச்சு திரும்ப கொண்டு வாங்க. இதுதான் ட்ரைனிங். இதோட ரிசல்ட்: ஃபோக்கஸ் அதிகமாகும், ஓவர் திங்கிங் குறையும், habits கண்ட்ரோலுக்கு வரும். Visualisation plus emotion. உங்க சப்கான்ஷியஸ்க்கு லாஜிக் புரியாது, இமோஷன் தான் புரியும். அதனால நீங்க ஆக விரும்புறத ஆல்ரெடி ஆகிட்ட மாதிரி ஃபீல் பண்ணணும். 5 நிமிட நைட் எக்ஸ்பெரிமெண்ட். தூங்குறதுக்கு முன்னாடி டீப் பிரெத், மனசுக்குள்ள சொல்லுங்க, நான் நாளைக்கு காலை 5:30க்கு எழுந்துடுவேன். நான் ஃப்ரெஷ்ஷா வெளியே வாக் இல்ல ரன் போறேன். இத 5 நிமிஷம் ஃபுல் ஃபீலிங்கா விஷுவலைஸ் பண்ணுங்க. அடுத்த நாள் உங்க பாடியே உங்களை எழுப்பும். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பேட் வாய்ஸ் உங்க எதிரி கிடையாது. அது தவறா ட்ரெயின் ஆன சப்கான்ஷியஸ் தான். நீங்க அவேர் ஆகிட்டீங்கன்னா லைஃப் ஆட்டோ பைலட்ல போகாது. இப்போ கமெண்ட்ல டைப் பண்ணுங்க, "I accept the 21 day challenge." இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. இது motivation video இல்ல, இது லைஃப் ரீசெட் மேனுவல்.